வணக்கம். இன்று உங்களுடன் உரையாடுவது என்னவென்றால் அஷ்டமா சித்துவின் இரண்டாம் பகுதி. ஐந்து சித்திகள் இப்பொழுது சொல்லப்பட போவது. நான்காவது சித்தி பிராப்தி. பிராப்தி என்றால் விரும்பிய அனைத்தையும் அடையக்கூடியது என்று பொருள். இச்சக்தியால் சூரிய சந்திரர்களையே தன்மையப்படுத்தலாம். நின்றன தத்துவ நாயகி தன்னுடன் கண்டன பூத படையவை எல்லாம் கொண்டவை ஓராண்டு கூட இருந்திடில் விண்டதுவே நல்ல பிராப்தியதாகுமே என்று பிராப்தியை பற்றி திருமூலர் பாடியுள்ளார். இந்நிலையில் தூளமாய் காணப்பட்ட உலகப் பொருட்கள் எல்லாம் பராசக்தியுடன் சூக்கும வடிவில் ஒடுங்கி நின்றன. அத்தகைய சூக்குமமான ஒளிப்பொருளை கண்டு ஓராண்டு தாரணை செய்து வந்தால் இந்த பிராப்தி சித்தியாகும். இந்த பிராப்திக்கு உதாரணமாக மீண்டும் நாம் அனுமனையை எடுத்துக்கொள்வோம். ராவணனுடைய சபையிலே அனுமனை அவமதிப்பதற்காக அவருடைய வாளிலே தீ வைக்க முற்படுகிறார்கள். அப்போது அனுமன் தன்னுடைய பிராப்தி சக்தியால் விரும்பியபடி தன் வாளை நீட்டி பெரிதாக்கிக் கொள்கிறார். அப்போது ராவணனுடைய ஆட்கள் மிகவும் சிரமப்பட்டு துணிகளை சுற்றி அனுமன் வாளிலே தீ வைக்கிறார்கள். அதன் பிறகு அனுமன் தன் வாளை மீண்டும் சுருக்கிக் கொள்கிறார். ஐந்தாவது சித்தியாக கரிமா. கரிமா என்றால் தன் உடலை மிகவும் பாரமாக காட்டுவது என்று பொருள். ஆகின்ற மின்னொளி யாவது கண்டபின் பாகின்ற பூவீர் பரப்பவை காணலா, மேகின்ற காலம் வெளியுற நின்றது, போகின்ற காலம் போவதும் இல்லையே. இந்த யோக சாதகர் சிரசிலே மின்னொளியை கண்டதால் இவர்களை கால தத்துவம் கட்டுப்படுத்தாது. இவர்கள் காலத்தை வென்றவராவர். சுழுமுனையில் பல்வேறு ஒளிகள் இல்லை, சிவ ஒளியில் இவர்கள் கலந்திருப்பர். இந்த கரிமா சக்திக்கு உதாரணமாக மீண்டும் அனுமனையே எடுத்துக்கொள்வோம். ஒரு நாள் பீமன் காட்டிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது அனுமன் தன் வாளை குறுக்காக இருத்தி அமர்ந்திருந்தார். அப்போது பீமன் அந்த வாளை அப்புறப்படுத்துமாறு கேட்கிறார். அதற்கு அனுமன், நீயே அதை நீயே அதை அப்புறப்படுத்தி விட்டு செல் என்று கூற, பீமனும் தன் கையால் அந்த வாளை பிடித்து அப்புறப்படுத்த முயற்சிக்கும் பொழுது அனுமனது வாளை பீமனால் நகர்த்த இயலவில்லை.
இங்கு அனுமன் தன் விரும்பியபடி தன் வாளிற்கு பாரத்தை ஏற்றி கரிமா சக்தியை பயன்படுத்துகிறார். ஆறு, பிரகாமியம். பிரகாமியம் என்றால் பிறரது சரீரத்தில் பிரவேசித்து தான் நினைத்ததை செய்தல் என்று பொருள். ஆன விளக்கொலி யாவதறிகிலர் மூல விளக்கொலி முன்னே உடையவர் காண விளக்கொலி கண்டுகொள்வார்கட்கு மேலை விளக்கொலி வீடு எளிதாய் நின்றே என்று திருமூலர் பிரகாமியத்தை பற்றி பாடியுள்ளார். மூலாதாரத்தில் உள்ள அக்கினியே ஒளிமண்டலமாவதை மலமறைப்பில் இருக்கும் சீவர்களால் அறியப்படுவதில்லை. அதனை சத்தமாகவும் ஒளியாகவும் தரிசித்தவருக்கு பிரகாமியம் சித்தியடையும். இவர்களுக்கு வீடு பேறும் எளிதாகும். துவாதசாந்தத்தில் இருப்பவர் எங்கும் வியாபித்து இருப்பர். பிராப்திக்கு உதாரணமாக காரைக்கால் அம்மையாரை சொல்லலாம். காரைக்கால் அம்மையார் தன் பெண் உருவத்தை நீக்கி பேய் உருவு அடைந்தார். அவர் தான் விரும்பியபடியே இந்த பிராப்தி சித்தியின்படி செய்து கொண்டார். அறிந்த பராசக்தி உள்ளே அமரில் பரிந்தது பூத படையெல்லாம் குவிந்தவை ஓராண்டு கூட இருக்கில் விரிந்த பரகாயம் ஏவலுமாமே என்று திருமூலர் தன் பாடலில் பரகாயத்தை பற்றி பாடுகிறார். பராசக்தியுடன் ஆன்மா பொருந்தி இருந்தால் தத்துவ கூட்டங்களை அமைக்கும் ஐம்பூத படைகள் எல்லாம் நீங்கிவிடும். மனம் குவிந்து பராசக்தியுடன் ஓராண்டு இருந்தால் விரிந்த பரகாய பிரவேசம் எய்தலுமாமே. இந்த பரகாய சித்திக்கு உதாரணமாக திருமூலரை எடுத்துக்கொள்வோம். மூலன் என்னும் மாடு மேய்ப்பவன் இறந்துவிட்ட காரணத்தினால் அந்த பசுக்களின் மனத்துயரை போக்குவதற்காக திருமூலர் மூலனின் உடலிலே கூடுவிட்டு கூடுவாய்கிறார். ஏழு, ஈசாத்துவம். படைத்தல், காத்தல், அருளல் என்ற முத்தொழிலை தானே செய்வதே ஈசாத்துவம். சிலர் மறைத்தல், அருளல் என்ற மேற்கொண்டு இரண்டு தொழிலையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். நின்ற சதாசிவ நாயகி தன்னுடன் கண்டன பூத படையவை எல்லாம் கொண்டவை ஓராண்டு கூடி இருந்திடீர் பண்டைய ஈசன் தத்துவமாமே என்று ஈசாத்துவத்தை பற்றி திருமூலர் பாடியுள்ளார். சிரசுக்கு மேலே பிந்து மண்டலத்தில் சூக்கும திருஷ்டிக்கு புலப்படும் வெவ்வேறு வகை ஒளி பாய்வதை ஓராண்டு சம்மியம் செய்து வந்தால் உடலில் பொருந்திய சதாசிவ தத்துவம் தோன்றும். சதாசிவரை போல் முத்தொழிலும் செய்யும் ஆற்றல் கிடைக்கும். இதற்கு உதாரணமாக விசுவாமித்திரர் முனிவரை எடுத்துக்கொள்ளலாம். திரிசங்கு ராஜாவுக்காக விசுவாமித்திர முனிவர் ஒரு புதிய சொர்க்கத்தையே அமைத்துக் கொடுத்தார். இந்த சக்தியே ஈசாத்துவம். தன்மையதாக கலைத்த கலையினுள் பன்மையதாக பறந்த ஐம்பூதத்தை வன்மையதாக மறித்திடின் ஓராண்டின் மென்மையதாகிய மெய்ப்பொருள் காணுமே. மெய்ப்பொருளாக விளைந்தது வேதனின் நற்பொருளாகிய நல்ல வசித்துவம் கைப்பொருளாக கலந்த உயிர்க்கெல்லாம் தற்பொருளாகிய தன்மையனாகுமே என்று திருமூலர் வசித்துவத்தை பற்றி பாடியுள்ளார். சந்திரகலையில் விளங்கும் ஒளியில் பலவாறாக காணும் பஞ்சபூத அணுக்களை ஓராண்டு காலம் வெவ்வேறாக காணாமல் நீல ஒளியை கண்டால் மெய்ப்பொருளான மேன்மையான ஆன்மா சிரசின் மேல் விளங்கும். இவ்வாறு தாரணை சம்மியத்தால் உண்டானது நல்ல வசித்துவம். இது நல்ல வசீகரமாகும். உயிர் வர்க்கங்களை எல்லாம் தன் விருப்பம் போல் நடக்கச் செய்யும் தன்மயமாக்கும் தன்மை இது. வசித்துவ சித்தியால் சிவமாம் தன்மை உண்டாகும். வசிஷ்ட சித்தி பெற்றோன் ஆன்ம தரிசனத்திற்கு பின் புலன்களை வென்று நல்ல சக்திமானாய் விளங்குவான். புவனத்தை தன் எண்ணத்திற்கு ஏற்றவாறு படைக்கக்கூடியவனாய் விளங்குவான். இவ்வாறு திருமூலர் அஷ்டமா சித்திகளை பற்றி விரிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். எனவே ஆன்மீக அன்பர்கள் இந்த அஷ்டமா சித்தியை அடைகிறோமோ இல்லையோ, முயற்சியாவது மேற்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.